அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புதுமையான சட்டம். பல நபர்களுக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கா, இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதே தெரியாது. இந்திய வசதியுரிமை சட்டம் 1882. இந்த சட்டத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதை ஆங்கிலத்துல த ஈஸ்ட்மெண்ட் ஆக்ட் 1882 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசதி உரிமை சட்டம் எப்படி நம்ம இந்த சட்டத்தை முழுமையாக தெரிஞ்சு கொள்ளணும், இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதருக்கான உரிமைகளை எப்படி பெறணும் அப்படிங்கிறத சொல்லுது. இந்த மனிதருக்கான உரிமைகள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வகைகளாக நம்ம பிரிச்சு பார்க்கணும். இந்த இரண்டு வகையான உரிமைகள் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த சட்டத்தையே நீங்க பயன்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவான உரிமை என்று சொல்லக்கூடிய வழக்கமான உரிமைகள். பொதுவாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு உரிமைக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வழக்கமான உரிமைன்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக இது வந்து பொதுமக்களுக்கான உரிமை. இரண்டாவதாக தனிநபருக்காக சில உரிமைகள் இருக்கும். அந்த தனிநபர் உரிமை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வசதி உரிமை, அவருடைய வசதிக்கு ஏற்ப சில உரிமைகள் இருக்கும், அதை வசதி உரிமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, அந்த வசதி உரிமையை இரண்டு வகைகளாக நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு, அந்த வசதி உரிமை வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமைகள், தொடர்ந்து இருக்கும் உரிமைன்னு சொல்லுவாங்க. அது காலங்காலமா அப்படியே அது தொடர்ந்து இருக்கும். சில உரிமைகள் என்ன அப்படின்னா அந்த கால வரைமுறைக்கு ஏற்றார் போல் இருக்கும். அதை வந்து என்ன சொல்லுவாங்க, தொடர்ந்து இருக்க இயலாத உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இருக்க முடியாத ஒரு உரிமை, சிறிய காலத்துக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கும், அதுக்கப்புறம் அந்த உரிமை இருக்காது. இந்த மாதிரி ஒரு 4 வகையான உரிமையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இது தெரிஞ்சாதான் இந்த சட்டத்தையே நீங்க பயன்படுத்த முடியும். இப்ப முதல்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பொதுவான உரிமை என்று சொல்லக்கூடிய வழக்கமான உரிமை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். வழக்கமான உரிமை என்பது ஒரு பொதுமக்கள் ஒரு பொது பாதையை பயன்படுத்துவது, ஒரு வண்டி பாதையை பயன்படுத்துவது, இல்ல ஒரு பொது இடங்களுக்கு செல்வது, ஒரு பொது குழாய் என்று சொல்லக்கூடிய குடிநீர் குழாயில வந்து அவங்க தண்ணி எடுப்பது, இல்ல ஒரு பொது பூங்காவை அவங்க பயன்படுத்துவது, இதெல்லாம் வந்து எதுல வரும் அப்படின்னா பொது உரிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமான உரிமை. இது எல்லாமே பொதுமக்கள் வழக்கமாக பயன்படுத்திக்கிட்டே வருவாங்க. இப்படிப்பட்ட உரிமைகள் அவங்களுக்கு வந்து பறிக்கப்படுது. அப்படி வழக்கமான உரிமை வந்து அந்த பொதுமக்களுக்கு கிடைக்கப்பெறல, ஒரு தெருவழி போவதுக்கு அனுமதிக்கப்படல, இல்ல ஒரு பூங்காவுக்கு போவதுக்கு அனுமதிக்கப்படல, இல்ல ஒரு குடிநீர் குழாயை வந்து தண்ணி பிடிப்பதற்கு அனுமதிக்கப்படல, இல்ல ஒரு கால்வாயில வரக்கூடிய பொதுப்பணித்துறைக்கு சம்பந்தமான ஒரு கால்வாயில் வரக்கூடிய தண்ணீர்களை அவங்க வயல்களுக்கு பாய்ச்சுவதற்கு அவங்களுக்கு அனுமதிக்கப்படல, இல்ல ஒரு அரசால் அமைக்கப்பட்ட ஒரு குளம் குட்டை ஏரியில இருக்கக்கூடிய தண்ணியை அவங்க பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படல, அரசால் உருவாக்கக்கூடிய அந்த உரிமைகளை இந்த மக்கள் பயன்படுத்துவதற்கு யாராச்சும் தடை விதிச்சாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அந்த அரசு அலுவலர்களுக்கு தான் நீங்க வந்து புகார் கொடுக்கணும். அந்த அரசு அலுவலர்கள் புகார்களை ஏற்றுக்கொள்ளல, அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னா தான் நீங்க நீதிமன்றத்தையோ இல்ல இந்த வனம் பொதுவான உரிமைகள் ஒருத்தவங்க பறிக்கப்படுவது வந்து மனித உரிமைகள் மீறல் என்றே சொல்றோம். அப்ப மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1994 படி நீங்க மனித உரிமை ஆணையத்துல புகார் அளிக்கலாம். இந்த பொதுவான உரிமை வந்து அனைவருக்கும் கிடைக்கணும். இது சம்பந்தமாக நேரடியாக நீங்க நீதிமன்றம் போக முடியாது. இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரசு அலுவலர் மீது புகார் கொடுத்துட்டு அதை நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த அரசு அலுவலருக்கு ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா எதிர்மனுதாரரா சேர்த்துதான் நீங்க நீதிமன்றத்துக்கோ இல்ல மனித உரிமை ஆணையத்துக்கோ போக முடியும். இது எல்லாமே வந்து பொதுவான உரிமை. சரி, பொதுவான உரிமை இது. அப்ப இந்த தனிநபர் உரிமை என்று சொல்லக்கூடிய வசதி உரிமை என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். இந்த வசதி உரிமை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலத்திலிருந்து இன்னொரு நிலத்திற்கு நீரை கொண்டு போவது, ஒரு வாய்க்கால் தோண்டுவது, இல்ல வார்கால் அமைப்பது, இல்ல ஒருத்தங்க வீடு இருக்கும், அந்த வீட்டுக்கு வழிப்பாத்தியமே இருக்காது, வழிப்பாத்தியம் இல்லாத இடத்துல ஒருத்தங்க வீடு கட்டிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு போவதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி இனி ஒருத்தர் நிலத்து வழியா போவாங்க. அவர் என்ன சொல்லுவார், என் நிலத்து வழி நீ வரக்கூடாதும்பாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வசதி உரிமை சட்டத்தின்படி அவங்களுக்கு போவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதுக்கு வந்து அவங்க என்ன நீதிமன்றத்தை நாடணும். இதுல என்னன்னா அவங்க அந்த எதிர்மனுதாரர் யாரை சேர்க்கணும் அப்படின்னா அந்த நிலத்து வழி வரக்கூடாதுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த நில உரிமையாளர் அவரைத்தான் இவங்க எதிர்மனுதாரரை சேர்த்து வழக்கு நடத்தணும். வழக்கு நடத்தும் போது எனக்கு இந்த என்னுடைய தோட்டத்துக்கோ இல்ல என்னுடைய வீட்டுக்கோ போவதற்கு வேற எங்கேயுமே வழி கிடையாது, இது வழிதான் நான் போய் ஆகணும், அதனால இந்த வசதி உரிமை சட்டம் 1882 படி எனக்கு வழி ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வழக்கு தொடுக்கலாம். சரி, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஃபர்ஸ்ட் அப்ப வசதி உரிமை சட்டத்தின்படி அந்த தனிநபர் உரிமை எது, வசதி உரிமை எது, பொது உரிமைகள் எது, அதாவது இந்த வழக்கமான உரிமைகள் எது அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பொது பாதைகள் இருக்கு, இல்ல தெருக்கள் இருக்கு, இதுல சாலைகள், கிராம சாலைகள் இருக்கு. அந்த சாலை வழியாக பல மதம் சார்ந்த மதம் சார்ந்த அந்த ஊர்வலங்கள் அதுல போகும். ஒரு கிறிஸ்டின் கோயில் திருவிழாவுக்கு அதுல ஒரு தேர் பவனி போகும், ஒரு இந்து கோயில் திருவிழாவுக்கு அதுல ஒரு தேர் பவனி போகும். இப்பேற்பட்ட நேர்வுகள்ல அதை வரக்கூடாது எங்க தெருக்குள்ள, இது வழி நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த மத ஊர்வலங்களை நீங்க தடுக்க கூடாது. இது வந்து ஒரு வழக்கமான உரிமை. இப்போ ஒருத்தர் இறந்திருப்பாரு, அதை தெருவழி எட்டு போவாங்க, எங்க தெருவழி வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது, இது வழக்கமான உரிமை. அப்ப இந்த வழக்கமான உரிமை யாரும் தடுத்தாங்க அப்படின்னா வசதி உரிமை சட்டம் 1882 பிரிவு 2 உட்பிரிவு ஆவின்படி குற்றமாகும். இதை யாருமே தடுக்க கூடாது. அதுக்கு அடுத்து பாருங்கன்னா, ஒரு கிராமத்தில் வசிப்பவர்கள் அந்த கிராமத்துல இருக்க இப்ப சுற்றி இருக்கக்கூடிய வயல்வெளிகளுக்கு அவர்கள் அந்த வயல்வெளியில எங்க வேணாலும் போகலாம், யார் வயல்வெளிக்கு வயலுக்குள்ள கூட வேணாலும் போகலாம். அவர்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளை மேய்ப்பதற்கு அவர்கள் அந்த வயல்வெளி வழி கூட்டி செல்லலாம், ஓட்டி செல்லலாம். போகும்போது இதை யாரும் தடுக்கக்கூடாது. என் வயல்வெளி நீ வரக்கூடாது, உனக்கு எனக்கு சண்டை, என் பிஞ்ச வழி நீ நடக்காதுன்னு சொல்லக்கூடாது. இது வந்து அந்த கிராம மக்களுக்கு உரித்தான ஒரு வழக்கமான உரிமை. சரி, அப்ப வசதி உரிமைனா என்ன? இப்ப வழக்கமான உரிமைனா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப வசதி உரிமைனா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒருவர் நிலத்திலிருந்து இன்னொரு நிலத்திற்கு தண்ணீரை வடிய வைப்பது. ஒருத்தங்க நெல் பாசனம் வச்சிருப்பாங்க, நெல் பயிர் நட்டிருப்பாங்க, பயங்கரமான மழை பெய்யும். அந்த மழைக்காலங்கள்ல நெல் அதிகமாக அந்த தண்ணி அதிகமாக தேங்கிருந்தா அந்த நெல் வந்து அழுகி போயிடும். அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த தண்ணியை திறந்து பக்கத்து நிலத்துக்கு விடுவார். அப்ப இவர் போய் என் தண்ணியை திறக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இது வந்து என்னன்னா வசதி உரிமை சட்டத்தின்படி இந்த விஷயத்தை அவரு செய்யலாம் அப்படின்னு வசதி உரிமை சட்டம் சொல்லுது. இது தனிநபரை அவரை காப்பாத்திக்கிறதுக்காக, அவர் வயலை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த வசதி உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தண்ணியை திறந்து விடுறாரு. ரெண்டாவது, ஒரு நிலத்தை மற்றொரு நிலத்திலிருந்து அந்த தண்ணியை வாய்க்கால் வச்சு எடுத்துட்டு வராங்க. அப்ப மற்றொரு நிலத்திலிருந்து ஒரு வாய்க்காலை ஏற்படுத்தி தண்ணியை எடுத்துட்டு வருவது பாத்தீங்கன்னா, அது வாய்க்கால் தோண்டுவது வந்து பாத்தீங்கன்னா இது தனிநபர் உரிமை. இது வசதி உரிமையில தான் வரும். இது வந்து வழக்கமான உரிமையாக வராது. ரெண்டாவது முக்கியமான ஒண்ணு சொல்றேன், இந்த வசதி உரிமை சட்டம் எதுக்காக பயன்படும் அப்படின்னா, அசையும் சொத்துக்களுக்கு நீங்க இந்த சட்டத்தை பயன்படுத்த முடியாது. இது முழுக்க முழுக்க அசையா சொத்தான நிலத்திற்கும் வீட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். வயல்வெளிகளுக்கும் புஞ்சைகளுக்கும் நஞ்சைகளுக்கும் விவசாய நிலங்களுக்கும் குடியிருக்கக்கூடிய வீடுகளுக்கும் அசையா சொத்துக்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். அசையும் சொத்துக்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அதுக்கடுத்து ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, நான் வீடு இருக்கு, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தது, அந்த வீடு இருக்கு, இந்த வீட்டை தாண்டி இந்த நிலத்தை தாண்டி ஒருத்தர் வீட்டுக்கு போகணும், இல்ல ஒருத்தர் நிலத்தை தாண்டி இனி ஒருத்தர் நிலத்துக்கு போகணும். அப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க, என் பிஞ்சை வழி வரக்கூடாது, என்னுடைய வீட்டு நிலத்து வழி உன் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்ப இவர் அதுல உரிமை கோரலாம். ஏன்னா என்னுடைய வீட்டுக்கு போவதற்கு எங்கேயுமே வழிபாத்தியம் கிடையாது, அதனால நான் உங்க நிலத்தை தான் நான் பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நீதிமன்றத்தை வசதி உரிமை சட்டத்தின்படி நாடலாம். வசதி உரிமை சட்டம் 1882 பிரிவு 4 படி அவரு அந்த வசதி உரிமையை கேட்டு அவரு நீதிமன்றத்தை நாடலாம். ரெண்டாவது, ஒருவருடைய வீட்டு வழியாக ஒரு அங்கிட்டு ஒரு குளம் குட்டை ஏரிகள் இருக்கும், அந்த வீட்டு வழியாக தண்ணீரை எடுத்துட்டு வர்றது, அதை எட்டு வர்றதை வந்து யாரும் தடுக்க கூடாது. அப்படி தடுத்தா அது வசதி உரிமை சட்டத்துக்கு எதிரான செயல். அப்படிப்பட்ட நேர்வுகள்ல அவரு அந்த வீட்டுக்காரர் வந்து அவர் நிலத்து வழியாக தண்ணியை எட்டு வருவதற்கு அவர் வந்து அனுமதிக்கலாம். இன்னும் வசதி உரிமை சட்டத்தின்படி எதெல்லாம் வசதி உரிமைக்கு வரும் வராது அப்படிங்கிறது இன்னும் விரிவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் துணியை காயப்படுவதற்கு ஒரு கம்பியை கட்டுறது, கம்பு ஊண்டி கட்டுவது அவருடைய வசதிக்காக ஏற்படுத்தும். இது வசதி உரிமை சட்டத்தின்படி கட்டலாம். ரெண்டாவது, இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விளம்பரம். நம்ம வீட்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திமுகவுக்கு நீங்க உங்கள் ஓட்டு திமுகவுக்கு உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லி பல அரசியல் கட்சிகள் எழுதி வச்சுட்டு போவாங்க. அப்படி எழுதக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது. வசதி உரிமை சட்டத்தின்படி மற்றவர்களுடைய சொத்தில் நம்ம விளம்பரம் செய்யலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வசதி உரிமை சட்டத்தின்படி மற்றவர்கள் சொத்தில் நம்ம விளம்பரம் செய்யலாம். அடுத்து ஒரு 2 வீடு தள்ளி அந்த இபி போஸ்ட் இருக்கும், கரண்ட் கம்பம் இருக்கும். நம்ம வீட்டுக்கு கரண்ட் எடுத்துட்டு வரணும். எட்டு வரும்போது மற்றவர்களுடைய மாடி வழியா எட்டு வரலாம், இல்ல மற்றவர்களுடைய சுவர் வழியா எட்டு வரலாம். எட்டு வரும்போது என் வீட்டுக்கு மேல நீ எட்டு வரக்கூடாது. அதாவது மூடிய அந்த மூடி இருக்கும் பாருங்க, வீடு காங்கிரீட் போட்டு மூடினதுக்கு மேல நம்ம தாராளமாக வயரை எட்டு வரலாம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி கூடியும் நம்ம வயர் எட்டு வரலாம். அதை அவங்க தடை செய்யக்கூடாது. இதுவும் வசதி உரிமை சட்டத்தின்படி நம்ம அப்படி பயன்படுத்தலாம். அப்படி யாரும் சொல்லக்கூடாது, என் வீட்டுக்கு மேல கூடிய உன் வயர் போகுது, வயரை எடுத்துரு, என் வீட்டுக்கு முன்னாடி வருது, இதை எடுத்துருன்னு யாருமே சொல்ல முடியாது. அதையும் தாண்டி பாருங்க, ஒருத்தங்க வீட்டுக்கு முன்னாடி இல்ல அவங்க இது நம்மளுடைய விளம்பர பதாகைகளை வைக்கலாம். நம்ம ஒரு ஆபீஸ் வச்சிருக்கிறோம், இல்ல நம்ம வேற ஏதாச்சும் கடை வச்சிருக்கோம் அப்படின்னா அதோடைய விளம்பர பதாகைகளை நம்ம ஆபீஸ்க்கு முன்னாடி வைக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வசதி உரிமையில வருது. ரெண்டாவது, ஒருவருடைய தனிநபருடைய நிலங்கள் இருக்கும், விவசாய நிலங்கள். அந்த விவசாய நிலங்களுக்கு நம்ம மாடுகளை ஓட்டி சென்று அங்க மேய்க்கலாம், அங்க இருக்க புல்வெளிகளை மேய விடலாம். இது வசதி உரிமை சட்டத்தின்படி தடையாகாது. அவர் சொல்லலாம், உன் மாடு என் பிஞ்சில மேயக்கூடாது செய்யணும், எதுவுமே சொல்லக்கூடாது. அது வசதி உரிமை சட்டத்தின்படி அங்க மேய்க்கலாம். அந்த ஒரு நிலத்திலிருந்து இன்னொரு நிலத்திற்கு நீரை வடிய வைக்கலாம். இதெல்லாமே வசதி உரிமை சட்டத்தின்படி பொருந்தும். சரி, எதெல்லாம் வசதி உரிமை சட்டம் வராது? சில பேர் நினைப்பாங்க, என் மரம் நான் வச்சிருக்கேன், இந்த மரம் வந்து பக்கத்து வீட்டுக்கு போகும். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, உன் மரம் என் வீட்டுக்கு வருது அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது, நான் அப்படிதான் வளர்ப்பேன் அப்படிம்பாங்க. உங்களுடைய மரம், மாமரம், பலா மரம், மற்ற மரங்கள்ல தென்னை மரம் வந்து மத்தவங்களுக்கு தொல்லை தரும் வகையில் மத்தவங்க வீட்டுக்கு போச்சு அப்படின்னா இது வந்து வசதி உரிமை சட்டத்தில் ஆகாது. இதை வந்து அரசே வந்து வெட்டி எடுக்கலாம், ஊராட்சிகளோ இல்ல நகராட்சிகளோ வெட்டி அந்த மரத்தை எடுக்கலாம். ரெண்டாவது, ஒருத்தருடைய தென்னை மரம் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போய் நிற்கும், ஒருத்தவங்களுடைய மாமரம் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போய் நிற்கும், அது சாஞ்சி அப்படியே வளர்ந்துருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க வீட்டு வழி போய் அதுக்கு காய்கறி, அந்த காயை மாங்காயை பறிப்பாரு, இல்ல தேங்காயை பறிப்பாரு. இது வசதி உரிமை சட்டத்தை நான் அப்படித்தான் வரும் நீங்க சொல்லக்கூடாது. அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போய் நீங்க பயன்படுத்துவது வசதி உரிமை சட்டத்துக்கு எதிரான செயல். அடுத்து ஒண்ணு பாருங்க, அடுத்தவருடைய நிலம் இருக்கும், அந்த நிலத்துல போய் இவர் கழிவறையை கட்டுவாரு, பாத்ரூம் கட்டுவாரு, ஒரு சேத்து கட்டிடுவாரு, அங்க ஒரு அரை சென்ட் இல்ல 2 அடி தள்ளி கட்டுவாரு. இது பார்த்தா நான் வசதி, என்னுடைய வசதிக்காக கட்டி, இது கட்ட முடியாது. அடுத்தவங்க நிலத்துல நீங்க கட்டாயமாக கழிவறைகளோ கட்டடங்களோ கட்டக்கூடாது. இது வசதி உரிமை சட்டத்துக்கு எதிரான செயல். அதுக்கடுத்து ஒருத்தர் இறந்திருப்பாங்க, இறந்தவரை போய் அடுத்தவங்க நிலத்துல போய் புதைக்கிறது, அடுத்தவங்க நிலத்துல வச்சு எரிக்கிறது, இது எதுவுமே வசதி உரிமை சட்டத்துக்கு பொருந்தாது. இது எல்லாமே வசதி உரிமை சட்டத்துக்கு எதிரான செயல். ரெண்டாவது, பொது சொத்து இருக்கும், அந்த பொது சொத்துல தனியார் போய் ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறது.
இப்ப அரசுக்கு தேவையான ஒரு பொது சொத்து இருக்கும். அந்த பொது சொத்துல போய் தனியார் போய் வீடு கட்டி குடியிருந்துட்டு நான் அப்படிதான் குடியிருப்பேன், வசதியுரிமை சட்டத்தின்படி எனக்கு இது குடியிருக்க உரிமை இருக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது. அரசு சொத்தை நீங்க ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அதை விட பாருங்க, இந்த ஒரு ஓடையில தண்ணி வரும். தண்ணி வரும்போது அது பக்கத்து பிஞ்சக்காரர் என்ன பண்ணுவாரு, தண்ணியை கரை போட்டு தடுத்து நிறுத்துவார். அந்த பக்கத்துல இங்கிட்டு இங்கிட்டு வயல்கள் இருக்கும்போது அந்த வயல் உரிமையாளர்கள் என்ன பண்ணுவாங்க, கரை போட்டு தடுத்து நிறுத்துவாங்க. தடுத்து நிறுத்திட்டு என் தோட்டத்துக்கு தான் பாயணும். இது வசதியுரிமை சட்டத்தின்படி, இது வசதியுரிமை சட்டத்துக்கு எதிரான செயல். நீங்க கரை போட்டு தடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அந்த தண்ணி அடுத்தவங்க நிலங்களுக்கும் போய் பாயணும், அடுத்து இருக்கக்கூடிய குளம் குட்டைகளுக்கு ஏரிகளுக்கு அந்த தண்ணி போகணும். இதை தடுப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இதுல நீங்க வசதி உரிமை கோர முடியாது. என் வயல்வெளி போகுது, என்ன வயல் பக்கத்துல இருக்க கரவழி போகுது, அதனால நான் தடுப்பேன் அப்படின்னா நீங்க கட்டாயமாக தடுக்க கூடாது. இதை விட ஒன்று பாருங்க, அடுத்தவங்க நிலத்துல போய் நீங்க மலம் கழிக்கிறது, இல்ல அடுத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி நீங்க கழிவு நீரை ஊற்றுவது, இல்ல அடுத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி நீங்க தெருக்கல்ல கழிவு நீரை தேக்கி வைப்பது. ரொம்ப பொது சொத்து இருக்கு பாத்தீங்களா, பொது சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா போய் கழிப்பிடத்தை கட்டி அங்க கழிப்பிடம் வந்து மலம் கழிப்பது, இதெல்லாம் என்ன வரும் அப்படின்னா பொது தொல்லைகள் சட்டம் 1889 படி பொது தொல்லைகள் சட்டத்தில் அடங்கும். இப்பேற்பட்ட நபர்கள் மீது தொல்லைகளை ஏற்படுத்தியதற்காக பொது தொல்லைகள் சட்டத்தின்படி நீங்க காவல் நிலையத்துல புகார் அளித்து அவங்க மீது வழக்கு நடத்தலாம். இது எல்லாமே பிரிவு 4 வசதியுரிமை சட்டம் பிரிவு 4ல இது எல்லாமே வருது. சரி, பிரிவு 5 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. 5 என்ன சொல்லுதுன்னா தெளிவாக சொல்லுது, தொடர்ந்து இருக்கக்கூடிய சட்டம், சரி, தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமை, தொடர்ந்து இருக்கக்கூடாத உரிமை, ரெண்டு வகையான உரிமை இருக்கு. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், வழக்கமான உரிமைனா என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது வசதி உரிமைனா என்னன்னு பார்த்தோம். வசதி உரிமையில எதெல்லாம் வரும் எதெல்லாம் வராதுன்னு பார்த்தோம். அடுத்து மூணாவதாக என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, வசதி உரிமையிலையும் தொடர்ந்து இருக்கக்கூடிய சில உரிமைகள், தொடர்ந்து இருக்க கூடாத சில உரிமைகள் இருக்கு. இப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமை என்னன்னு நம்ம பார்ப்போம். இது வசதி உரிமை சட்டம் பிரிவு 5 படி தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் வீடு கட்டியிருப்பாரு, அந்த வீட்டுக்குள்ள சூரிய ஒளி வரணும், இயற்கை காத்து வரணும் அப்படிங்கிற சன்னல்கள் வச்சிருப்பாரு. இந்த சன்னல்கள் வைக்கக்கூடாதுன்னு நீங்க யாருமே சொல்லக்கூடாது. அது அவருக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமை. ஒரு வீட்டுல மேல குடியிருப்பாரு, அவர் அந்த மாடிப்படியை பயன்படுத்துவாரு. இல்ல கீழே இருக்கிறவர் மாடிப்படி வழியா மாடிக்கு போவாரு. அப்ப இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், இங்க நீங்க மாடிக்கெல்லாம் வரக்கூடாது, படியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாது. அந்த மாடிப்படியை அவர் பயன்படுத்துவதற்கு வசதி உரிமை சட்டத்தின்படி உரிமை இருக்கு. அது தொடர் உரிமை இருக்கு, தொடர்ந்து அவர் அதை பயன்படுத்தலாம், அந்த கட்டடம் இருக்கிற வரைக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது இப்போ சொல்றோம், தொடர்ந்து இல்லாத ஒரு உரிமைன்னு சொல்லுவோம். சில காலங்களுக்கு மட்டுமே அந்த உரிமை இருக்கும், அதுக்கான சில வரம்புகள் இருக்கும், இவ்வளவு காலம் தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு. அது எந்த மாதிரி உரிமைன்னு பாத்தீங்கன்னா, இது நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஒரு ரெண்டு பேருடைய வீடு இருக்கும். வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சந்து விட்டுருப்பாங்க. இவர் ஒரு 1.5 அடி விட்டுருப்பாரு, இந்த வீட்டுக்காரர் ஒரு 1.5 அடி விட்டுருப்பாரு. அப்ப அந்த 1.5 அடி 1.5 அடியை விட்டுட்டு ரெண்டு பேரும் 3 அடி இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர்களும் ரெண்டு நபர்களும் வீட்டு நபர்களும் உரிமையாளர்களும் அந்த வீட்டுக்கு வெள்ளை அடிப்பதற்கு, பழுது பார்ப்பதற்கு, பழுது பார்ப்பதற்கு அது ரெண்டு பேத்துக்கும் உரிமையான இடம், அதை ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். அந்த பழுது பார்ப்பது இது என்னோட இடம் தான் சொல்லி ஒருத்தர் அதை உரிமை கோரக்கூடாது. அது ரெண்டு பேத்துக்குமே உரிமை இருக்கு. அப்படி அது எந்த மாதிரி உரிமை அப்படின்னா, அது வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமை அல்ல, சில காலங்களுக்கு மட்டும் நீங்க பழுது பார்க்கும் நேரம் மட்டும்தான் அதை நீங்க பயன்படுத்தணும். இதை நீங்க உரிமை கொண்டாடி கேட்டு போட்டு மத்தவங்க வரக்கூடாதுன்னு நீங்க தடுக்க கூடாது. பக்கத்து வீட்டுக்காரர் வருவதற்கு உரிமை இருக்கு, ஏன்னா அவருடைய இடமும் இருக்குல்ல. ரெண்டாவது ஒரு விஷயம், ஒருத்தர் இடம் விட்டுருப்பார், ஒருத்தர் இடமே விட்டுருக்க மாட்டார். அவருடைய இடத்துல கரெக்டா கட்டியிருப்பாரு. அவர் வந்து இவர்கிட்ட கேட்க கூடாது, அப்படித்தான் அந்த இடம் கிடக்கு என் வீட்டுக்கு பக்கத்துல, நான் அதனால இந்த சைடு வந்து நான் வீட்டை பழுது பார்ப்பேன், வெள்ளை அடிப்பேன், பெயிண்ட் அடிப்பேன்னு சொல்லி நீங்க கேட்க கூடாது. காரணம் என்னன்னா, நீங்க இடமே விடல. அப்படி நீங்க அதை பண்ணணும் அப்படின்னா நீங்க நீதிமன்றத்தை வசதி உரிமை சட்டத்தின்படி நீங்க நீதிமன்றத்தை நாடி அந்த ஒரு தொடர்ந்து இல்லாத ஒரு உரிமை, சில குறிப்பிட்ட காலத்துக்கு என்னுடைய வீடை பழுது பார்க்கிற வரைக்கும் எனக்கு இந்த உரிமையை கொடுங்கன்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்துல தான் நாடி வாங்கணும். பக்கத்து வீட்டுக்கு நீங்களும் 1.5 சென்ட் 1.5 அடி இடம் விட்டுருப்பீங்க, இவரும் விட்டுருப்பாருன்னா ரெண்டு பேருமே வந்து பழுது பார்ப்பதற்கு ரெண்டு பேரும் அந்த கோடியில போய் உங்க வீட்டுகளுக்கு வண்ணம் பூசுவதற்கோ பெயிண்ட் அடிப்பதற்கோ வெள்ளை அடிப்பதற்கோ உங்களுக்கு உரிமை இருக்கு. ஒருத்தர் மட்டுமே இடம் விட்டுட்டு இனி ஒருத்தர் அந்த இடத்துல உரிமை கோர முடியாது. அது வசதி உரிமை சட்டத்துல வராது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா வசதி உரிமை சட்டத்தின்படி நம்ம தனிநபராகிய வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள். அப்ப வசதி உரிமை சட்டத்தை எப்படி பார்த்தோம்? ரெண்டு வகையா பார்த்தோம். ஒண்ணு பொது உரிமைகள் என்று சொல்லக்கூடிய வழக்கமான உரிமை, இனி ஒண்ணு தனிநபருக்கு கொடுக்கக்கூடிய வசதி உரிமை. அப்ப வசதி உரிமையில எதெல்லாம் வசதி உரிமை, எதெல்லாம் வசதி உரிமையில வராதுன்னு பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எதெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடிய உரிமை, எதெல்லாம் தொடர்ந்து இருக்காம ஒரு குறிப்பிட்ட கால வரமுறைக்கு இருக்கக்கூடிய உரிமைன்னு நம்ம பார்த்தோம். இது மாதிரி ஒரு பல பேருக்கு வீட்டுகளுக்கு செல்லக்கூடிய பாதைகள் இருக்காது, பல நபர்களுக்கு ஜன்னல்கள் வைக்கிறதுக்கு வசதி இருக்காது, சில நபர்கள் சந்துல போய் வீட்டை பழுது பார்க்க முடியும். அப்பேற்பட்ட நபர்கள் கட்டாயமாக அந்த வசதி உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீங்க உங்களுடைய உரிமையை மீட்டெடுக்கலாம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.